ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது mutton thalakari kuzhambu. அதுக்கு தேவையான ம தலைக்கறியை வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சள் உப்பு தூள்லாம் போட்டு க்ளீன் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கிட்டோம். தலைக்கறி இப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. இது வந்து நிறைய இடத்துல தோலை வாட்டி கட் பண்ணி கொடுப்பாங்க. இங்கே நாங்கள் வாங்கின இடத்துல பார்த்தீங்கன்னா தோலை உரிச்சிட்டாங்க. தலையோட தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இப்போ தலைக்கறி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு குக்கரை வச்சுக்கலாம். இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயில் ஒரு ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் மிளகு, நாலு கிராம்பு, கொஞ்சம் பட்டை எடுத்து வச்சுருக்கோம், அதை ஆட் பண்ணிக்கலாம். இது கூட ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, கொஞ்சம் கொத்தமல்லி இதையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து வதக்கலாம். இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இதை ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். கிண்ணத்தில் மாற்றி எடுத்துக்கிட்டோம். இது ஆறட்டும். இது ஆறுனதும் இது கூட ஒரு கால் கப் தேங்காய் துருவல் சேர்த்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் விழுது மாதிரி. குக்கர் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கிரேவி செய்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. சோம்பு ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு பச்சை மிளகா. இது வதங்கினதும் கொஞ்சம் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம்னா ஒரு ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம்னா ஒரு நாலு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் அதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி வதங்கினதும் அதில் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இப்போ இதில் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க தலைக்கறியை ஆட் பண்ணிக்கலாம். இது அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலே வதங்கட்டும். இப்போ வதங்கின மட்டனில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிக்கணும். இப்போ இதில் நம்ம ஏற்கனவே வதக்கினதெல்லாம் எடுத்து வச்சோம் இல்லைங்களா, எடுத்து அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த பேஸ்ட் இது கூட சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இதில் தண்ணியும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்து வேக வைக்க போகிறோம் இல்லைங்களா, விசில் போட்டு. ஸோ இந்த கறி முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டு மூடிக்கலாம். போட்டு ஒரு எட்டு விசில் வச்சுக்கலாம். இப்போ குக்கர் அந்த ப்ரெஷர்லாம் அமுங்கி ஓப்பன் பண்ணலாம்.
Ba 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 K K K Ba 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 K K K Ba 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 ba
mutton thalakari kuzhambu ready ஆயிடுச்சு.
Ba ba ba
ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம நார்மல் ஃப்ளேம்லேயே ஒரு தடவை கொதிக்க வைக்கலாம்.
Ba ba.
Open பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் நம்ம இதை நார்மல் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். ம் இப்போ mutton thalakari kuzhambu நல்லா அற்புதமாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Ba.